வாய் முட்டை.
முட்டையும் சாப்பிட்டா. நல்ல பிள்ளை. மருந்து குடிச்சிட்டா. இப்போ அப்படியே சொக்கிடுவா.
சாப்பாடு.
அப்படியே அந்த மூலையில போய் சூம்பிட்டு படுத்துருவா. அப்பா சேவ் பண்ணது அரிக்குது.
இந்தா.
கடையம் பக்கம் ஜெபமலை என்ற இடம் இருக்கா ப்ரோ? ஆமா இருக்கு. நம்ம மோகன் சி லாசரஸ் பிரதரோட ஜெபமலை.
எடு, எல்லாத்தையும் எடுத்து மேல வை, நம்ம கூட்டிக்குவோம்.
ஏன் அங்க போறீங்களா ராமகிருஷ்ணன் பிரதர்?
இது என்னது? இது என்னது?
அரும்பு மொட்டு அரும்பு மலர் மொட்டு அரும்பு மலர்.
இப்ப இவங்க சொல்லிட்டு
அவங்களாம் சொல்ல மாட்டாங்க தான்.
மட்டுமல்ல எண்ணூத்தி சொல்லுவாங்களா?
மேல எடுத்து வச்சிருங்க.
மொட்டு
ஜெபமலைக்கு என்ன விசேஷம் பிரதர்? போறீங்களா இல்லை எப்படி இருக்கு? ஆனா ஜெபமலை இருக்கு. ஸோ அது மோகன் சி லாசரஸ் அவரோடது.
எல்லாமே
என் நண்பரை கூப்பிட்டு இருக்கேன். மனசு சரியில்லை, அங்கு போயிட்டு ஜெபம் பண்ணுவதற்கு. ஸோ அப்படியா? கண்டிப்பாக போங்க, நல்ல பிளேஸ் தான். ஸோ ஜெபம் பண்ணுறதுக்குனே தனியாக ரூமெல்லாம் வச்சு இது பண்ணியிருப்பாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் போனதில்லை,
நீங்க போனது இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப அப்படியே அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ராப்ளம்? மனசு கஷ்டமா, இல்லை வேலையில் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா? நாளை போகலாம் என்று நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரி போயிட்டு வாங்க. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
வந்தா பாருங்க அந்த எல்லோ கலர்ல அவன். ஆமா, நீ உள்ள வந்தா இருக்கு.
வீட்டுக்குள்ள போய்
எதிரியான சாத்தானை முறியடிப்போம், எதிரியான சாத்தானை முறியடிப்போம், இயேசு கூட வருவார்,
தலைக்கே ஊத்தக்கூடாதுன்னா தலைக்கு ஊத்திக்கிட்டே இருக்க.
எல்லாரும்
எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஏசு
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள்
அம்மா படிக்கிறோம்மா, சைன் பண்றது இல்லம்மா.
போட்டிடுவா
ஓட்டிடுவார், சமாதான சந்தோஷம் நமக்கு தருவார், சமாதான
காலையில மணி 10 மாவு.
சமாதானம் தருவா
சந்தோஷம் எனக்கு தருவார், இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம்
கூட வருவா எல்லாம் நம்ம
ஆப்ராமா ஒண்ணுக்கு செல்லம்.
செய்வார்.
ஆப்ரா ஒண்ணுக்குருமா.
தந்தானா தந்தன தந்தானா,
இயேசுவோட
அந்த ஃப்ரெண்டும் சிஎன் கோட்டை சர்ச் நண்பர் தான். ஓ அப்படியா, சரி சரி சரி, போயிட்டு வாங்க. எப்படி பைக்கில் தான் போறீங்களா?
பஸ்ல போறீங்களா, வேன்ல போறீங்களா?
ஸோ எங்களுக்காகவும் சேர்த்து ஜெபம் பண்ணிட்டு வாங்க.
என்ன சர்ச்சில் போறீங்களா?
ஸோ எங்களுக்கும் உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸோ உடல் சுகத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த நண்பர் காரில். ஓகே ஓகே, சூப்பர், நல்லது நல்லது. ஸோ எங்களுக்கும் சேர்த்து ஜெபம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, பெரியவங்களுக்கு கொஞ்சம் சளி, எனக்கும் நேற்றிலிருந்து கொஞ்சம் கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்கு.
மம்மிக்கும் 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 ஜெபம் பண்ணுங்கள்.
ஸோ வீட்டம்மாக்கும் கொஞ்சம். ஸோ எங்கள் குடும்ப சுகத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ஒண்ணுமே புரியல.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே, என்னை மறவாமல்
பெண்ணு முடியல மூணாம் சரியா குட்டா குட்டிச்சி பெண்ணு மூடிய மூணாம்.
இது என்னன்னோ தப்பா.
நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே.
ஹலோ, இதுதான் ஃபோன். இதை கட் பண்ணி ஹலோ பண்ண.
இரவும் பகலும் என்னை நினைத்து.
இந்த பாடல்.